Hi guys, welcome to our channel. If you like this video, please like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க அறநூல்கள். அறநூல்கள்ல இன்னைக்கு பார்க்க போறது வந்து இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்ச மூலம். இது மூணு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, இன்னா 40, இன்னா 40, இன்னானா என்ன? செய்யக்கூடாதவைகள் 40 இருக்கு. அந்த 40 தான் இந்த நூல்ல இருக்கும். சரியா? இப்ப இந்த நூலின் ஆசிரியர் கபிலர். இந்த நூலின் ஆசிரியர் யாரு? கபிலர். அவருடைய காலம் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு. கிபி 4ஆம் நூற்றாண்டு. இப்ப இந்த இன்னா 40ல வந்து கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 41 வெண்பாக்கள் உள்ளனமா. 41, அதாவது 40 பாடல்கள் இருக்கு. அதனாலதான் 40 இருக்கு. ஒன்னு வந்து கடவுள் வாழ்த்து. அப்ப கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 41 வெண்பாக்கள். இப்ப இத வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப உங்களுக்கு நான் அந்த டாபிக்ல சொன்னதுதான். இவை இவை இன்னாதது என ஒவ்வொரு பாடலும் வலியுறுத்துகின்றன. இந்த நூல்ல இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதது அப்படின்னு இந்த நூல் வலியுறுத்துகிறது. இப்ப இந்த நூலின் சிறந்த தொடர்கள் பாருங்களேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துக்கங்க. இந்த நூலின் சிறந்த தொடர்கள்: தீமை உடையார் அயல் இருத்தல் இன்னா. தீமை உடையார் அயல் இருத்தல் இன்னா. ஆமா, தீமை செய்யறவன் பக்கத்துல நம்ம அவங்கள நமக்கு பக்கத்துல வச்சுக்க கூடாது. ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா. ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா. அடுத்து பாருங்க, இன்னா ஈன்றாலை ஓம்பா விடல், அடைக்கலம் வவ்வுதல் இன்னா. இன்னா பொருளில்லார் வன்மை புரிவு. இன்னா மறையின்றி செய்யும் வினை. இன்னா மறையின்றி செய்யும் வினை. இப்ப பாருங்களேன், இன்னா பொருளில்லார் வன்மை புரிவு இத்தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டு இன்னா 40, இனியவை 40, ஏழாவது சிலப்பதிகாரம் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க இதுல இன்னான்னு பார்த்துட்டாலே அது இன்னா 40 தான். அது ஒரு குழுவா நீங்க வச்சீங்க. இன்னான்னு வந்துச்சுன்னா அது இன்னா 40. இனியவை இனிது இனிது வந்துச்சுன்னா அது இனியவை 40. இப்ப கடவுள் வாழ்த்துல வந்து யார் யாரெல்லாம் இதுல குறிப்பிட்டிருக்காரு கபிலர் அப்படின்னு பார்த்தோம்னா, சிவன், பலராமன், மாயோன், முருகன் ஆகிய நால்வரையும் தான் இதுல வாழ்த்து பாடியிருக்கார். அடுத்து இனியவை 40 பாருங்கம்மா. இனியவை 40 ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். அவர் யாருன்னாக்க மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் பூதஞ்சேந்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை தமிழாசிரியர், நான் இதுல எழுதாத விட்டுட்டேன், நீங்க படிச்சீங்க. மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார், மாக்காயனாரின் மகன் தான் பூதஞ்சேந்தனார். அவருடைய காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. மாக்காயனாரின் மகன் பூதஞ்சேந்தனார், காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. இதுலயும் மொத்தம் 40 பாட்டு, இனியவை 40 பாட்டு. அதுல வந்து எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இல்ல செய்ய வேண்டியவை, இனியவை 40, இதுலயும் 40 பாடல்கள் தான் இருக்குது.
கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து மொத்தம் 41 வெண்பாக்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து மொத்தம் 41 வெண்பாக்கள் உள்ளன. இல்ல கடவுள் வாழ்த்துல யாரை பாடியிருக்காங்க அப்படின்னா மூன்று மூர்த்திகளையும் பற்றி பாடியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு பாடல்களும் எவை எவை இனியவை என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு பாடல்களும் இவை இவை இனியன என்று இயம்புகிறது. அடுத்து பாருங்க, இதுல உள்ள சிறந்த தொடர்கள் பாத்தீங்கன்னா, ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது. ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன்னினிது. மனசு ஒத்து ஒரு கல்யாணம் பண்ணாக்க அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, கடமுண்டு வாழாமை காண்டல் இனிது. மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிது. வருவாய் அறிந்து வழங்கல் இனிது. குளவி தளிர் நடை. குளவின்னா குழந்தைமா, குழந்தையோட தளிர் நடை. குளவி தளிர் நடை காண்டல் இனிது. கயவரை கை கழிந்து வாழுதல் இனிது. கயவரை கை கழிந்து வாழுதல் இனிது. சோ பாருங்க, இப்ப இது எல்லாமே இப்ப இதுல எப்படி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, வருவாய் அறிந்து வழங்கல் இனிது, இந்நூல் இத்தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இனிதுங்கிறத பார்த்ததுமே நம்ம இனியவை 40ன்னு எழுதலாம். சரியா? இப்ப இது ரெண்டும் நீங்க தரவாயிட்டீங்க. அடுத்து பாருங்க, சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னா காரியாசான். இவர் யாருன்னாக்க மதுரை தமிழாசிரியர் மாக்காயனார் படிச்சோம் இல்லையா? மாக்காயனார் மகன் தான் பூதந்தேவரார். அவருடைய அந்த மாக்காயனாருடைய மாணவர் வந்து காரியாசான், அவர்கிட்ட படித்தவர். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர் ஆவார். இவர் வந்து எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயத்தை சேர்ந்தவர். காரியாசானும் கனிமேதாவியாரும் ஒரே பள்ளியில் படிச்சவங்கம்மா. அதாவது இந்த போட்டிருக்கும் பாருங்க, இவரும் கனிமேதாவியரும் ஒரே சாலை மாணாக்கர் ஆவர்னா ஒரே கல்வி சாலையில பயின்றவங்க. பெரும்பான்மை பொது கருத்துக்களும், இது வந்து இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. இதுல வந்து அதிகமா பொது கருத்துக்களும் கொஞ்சமா குறைவா அறக்கருத்துக்களும் கூறப்பட்டுள்ளது. பெரும்பான்மை பொது கருத்துக்களும் சிறுபான்மை அறக்கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. பெரும்பான்மையாக பொது கருத்துக்களும் சிறுபான்மையாக அறக்கருத்துக்களும் கூறப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சிறு பஞ்ச மூலம் இது அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நான் இப்ப சொல்றேன், இருங்க லாஸ்டா சொல்லிப்போம். இது பாருங்க, கடவுள் வாழ்த்தோட சேர்த்து இதுல வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு? 97 பாடல்கள். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 97 பாடல்கள் உள்ளன.
இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இப்போ சிறுபஞ்ச மூலத்துக்கு நம்ம சொல்றோம் பாருங்க. கண்டங்கத்திரி, சிறுவழு துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 வேர்களும் 5 மூலிகைகளுடைய வேரும் நம்ம உடல் நோயை வந்து தீர்க்கும். அது மாதிரி இந்த நூலில் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்களும் ஒவ்வொரு பாடலிலும் 5 5 கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கு. அந்த 5 கருத்துக்களும் நம்மளுடைய மன நோயை நீக்குகிறது. அதனால் இந்த நூலுக்கு சிறுபஞ்ச மூலம் என்றும் பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதனால ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல வரும் அந்த மூலிகைகள் பேர்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டங்கத்திரி, திருவழுதுணை, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இந்த 5 தான் இதுல வர நூல் மூலிகைகள். சிறுபஞ்ச மூலத்துல வர நூல்கள். பஞ்ச அப்படின்னாலே 5ன்னு அர்த்தம் இல்லையா? அதனால அதை அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். 5 மூலிகைகள், 5 மூலிகைகள் வேர்கள் நம்ம உடலின் நோயை தீர்ப்பது போல் இதில் வரும் 5 கருத்துக்கள் நம்ம மனநோயை தீர்க்கிறது. எனவே இதற்கு சிறுபஞ்ச மூலம் என்று பெயர் ஏற்பட்டது. அடுத்து இதுல வரும் சிறந்த தொடர்கள் பாருங்க. சிறந்த தொடர்கள்: தானத்தால் போகும் தவத்தால் சுகம் சுகமா, ஞானத்தால் வீடாகும் மாட்டு. அடுத்த தொடர் பாருங்க. தோற்கண்டு காட்டி கரவார் கறந்த பால். தோற்கன்றுனா என்னன்னு தெரியுதுல்ல, பொம்மை கண்டு குட்டியை காமிச்சு கறக்கிறது. தோற்கண்டு காட்டி கரவார் கறந்த பால் பார்ப்பட்டார் குன்னார் பழிப்பாவம் அப்படிங்கிறது. இப்ப இந்த இதை கேக்குறாங்கன்னு வச்சுங்களேன். தோற்கன்று காட்டி கரவார் கறந்த பால் பார்ப்பட்டார் குன்னார் பழிப்பாவம் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிறுபஞ்ச மூலம். இப்ப அடுத்து பாருங்க, கடமுண்டு வாழாமை காண்டல் இனிது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் இனிதுன்னு பார்த்ததுமே நம்ம வந்து இனியவை 40ன்னு எழுதலாம். அதே மாதிரி இன்னா அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நீங்க இனிய இன்னா 40ன்னு எழுதலாம். இந்த மூணு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அறநூல்களை நல்லா படிச்சுக்கிங்க. அடுத்த வகுப்புல மீதி நூல்களை பத்தி பார்ப்போம். Thank you, all the best.